கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் நிறைவாய் உண்டாயிருப்பதாக. இன்றைக்கு நாம் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட பகுதி உபாகமம் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்குள் அழைத்து கொண்டு போய் கொண்டிருந்தார். அப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் திடீரென்று அவர்களுடைய மாம்சத்தின் விருப்பத்திற்கு ஏற்ப எங்களுக்கு மன்னா வேண்டும், எங்களுக்கு பசிக்கிறது, நாங்கள் எகிப்தில் இருக்கும் பொழுதே நாங்கள் நன்றாக புசித்தோம் குடித்தோம் என்று மோசேயிடம் வந்து தேவனுக்கு விரோதமாக முறுமுறுக்கிறார்கள். ஆண்டவரும் அவருடைய முறுமுறுப்பை கேட்டு அவர்களுக்கு வானத்திலிருந்து மன்னாவை பொழிந்தருளினார். பின்பு இறைச்சி வேண்டும் என்று கேட்கிறார்கள், பின்பு தண்ணீர் வேண்டும் என்று கேட்கிறார்கள். அவர்கள் நாடுகிறது எல்லாம் அவருடைய மாம்சத்தின் விருப்பமே அல்லாமல் நான் தேவனுடைய தேசத்தை அவர் எனக்கு தர வேண்டும் என்ற அந்த வாக்குத்தத்தத்தின் தேசத்தை நான் சுதந்தரிக்க வேண்டும், இதற்கு கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்று அவர்கள் ஒருபொழுதும் கேட்டதே கிடையாது. ஏதோ கூட்டிட்டு போறாங்க போவோம் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை அவங்க வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு நம்மளுடைய விசுவாச ஜீவியமும் எப்படி இருக்கிறது? நாம் இந்த உலகத்தின் தேவைக்காக கர்த்தரை தேடுகிறோமா அல்லது பரலோக தேசத்தின் சுதந்திரத்துக்காக கர்த்தரை தேடுகிறோமா? உலகத்தின் தேவை இன்று கொடுக்கப்பட்டால் நாளை மீண்டும் வேண்டும் என்று நமக்கு மீண்டும் மீண்டுமாக தோன்றும். இன்றைக்கு ஒரு தேவை பூர்த்தி செய்யப்பட்டால் நாளைக்கு அதை விட பெரிய தேவை நமக்கு வரும். அந்த தேவையும் கர்த்தரிடத்தில் ஆண்டவரே இது ஏன் எனக்கு நடக்கலை என்று முறுமுறுக்கிற வாழ்க்கையா இருக்கும். ஏதோ ஆண்டவரை நம்ம விசுவாசிச்சிட்டோம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால நம்ம கழுவி சுத்திகரிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு நினைச்சு ஏதோ சாதாரணமா வாழ்ற வாழ்க்கை நம்ம வாழ்றோமா அல்ல பரலோக தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்கிற வாழ்க்கையை நாம் வாழ்கிறோமா? கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தால் நலமாயிருக்கும். நம்மளுடைய பரிசுத்த வேதாகமத்திலே கர்த்தருடைய வார்த்தைக்கு மிக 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 முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமை கர்த்தர் அழைக்கும் போது அவனுக்கு வாக்குத்தத்தத்தை தருகிறார். கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகிறது. அழைத்து வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு அவனுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வார்த்தையின்படியே காரியங்கள் நிறைவேறுகிறது. ஏன் அந்த தாமதம் அவனுடைய வாழ்க்கையில் வருகிறது என்றால், அவன் கர்த்தரை விசுவாசித்தான், கர்த்தரோடு தான் சென்று கொண்டிருந்தான், கர்த்தரோடு பிரசன்னத்தில் தான் இருந்தான். ஆனாலும் அவனுடைய மாம்ச விருப்பத்திற்கேற்ப ஒரு சில இடங்களில் தவறி போனான். சாராளுடைய பேச்சுக்கேற்ப ஒரு சில இடங்களில் வழிவிலகி போனான். கர்த்தருடைய வார்த்தைக்கு எப்பொழுது அவன் முழு மனதோடு முழு இருதயத்தோடும் அவனை தன்னை கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக திருப்பிக் கொண்டானோ அப்பொழுது கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேறும்படி கர்த்தர் அனுகிரகம் பாராட்டினார்.
ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதித்தார். மிக கொடிய பஞ்சகாலம், எல்லோரும் தேசத்தை விட்டு போய்க் கொண்டிருக்கிறார்கள். ஈசாக்கும் தேசத்தை விட்டு போகலாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் அவனுக்கு வாக்குரைக்கிறார், நீ இப்பொழுதே விதை விதை, நீ அறுவடை செய் என்று. அந்த பஞ்சகாலத்தில் தண்ணீர் அவனுக்கு எங்கிருந்து உண்டாகும்? எப்படி விளைச்சல் உண்டாகும்? ஆனால் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அவன் அந்த இடத்திலே விவசாயம் செய்கிறான். ஆண்டவரும் அவருடைய வார்த்தையின்படியே நூறு மேனி அறுவடை செய்ய கர்த்தர் அவனுக்கு கிருபை தந்தார். எனவே நம்மளுடைய வாழ்க்கையில சூழ்நிலை எதுவாக இருக்கட்டும், எந்த சூழ்நிலையாக இருக்கட்டும், ஆண்டவர் ஒரு வார்த்தை நம்மளுடைய வாழ்க்கையில் தந்திருப்பாரே என்றால் அது எந்த வனாந்தரமானாலும் எந்த வறட்சியானாலும் கர்த்தர் அந்த வார்த்தையை நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். இதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. வேத வசனத்தை நாம் தியானிக்கும் போது அவருடைய வார்த்தை ஒன்றும் தரையிலே விழுந்து போவதில்லை என்று நாம் வாசிக்கிறோம். அவருடைய வார்த்தை எந்த நோக்கத்திற்காக அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிறதோ அந்த காரியம் நிறைவேறவே நிச்சயம் நிறைவேறும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் நமக்கு அடிக்கடி சந்தேகம் வருகிறது? நம்மளுடைய பழைய வாழ்க்கையை சிந்தித்து பார்க்கிறோம், அல்லது நம்மளுடைய வாழ்க்கையும் வேறொருவருடைய வாழ்க்கையும் கம்பேர் பண்ணி பார்க்கிறோம். நான் ஆண்டவரை தான் விசுவாசிக்கிறேன், இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், ஆனா நான் கஷ்டப்படுறேன், அவன் நல்லா இருக்கிறானே என்று முறுமுறுக்கிறோம் நம்மளுடைய வாழ்க்கையில. ஆண்டவர் நமக்கு தந்த இந்த வாழ்க்கையை குறித்து முறுமுறுக்காமல் அவருடைய வார்த்தையை விசுவாசித்தோம்னா அந்த வார்த்தை நம்மளை உயர்த்தும். யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் இருக்கும், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று வாசிக்கிறோம். நாம் யாரை விசுவாசிக்கிறோம்? வார்த்தையை விசுவாசிக்கிறோம் என்றால் நம்மளுடைய விசுவாசம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் இருக்கிறது. ஏனென்றால் அவரே வார்த்தையானவர். இந்த தேவன் இந்த உலகத்தை சிருஷ்டித்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த எல்லா வாக்குத்தத்தமும் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக எப்பொழுது ஏற்றுக்கொண்டோமோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் அந்த வாக்குத்தத்தம் எல்லாம் நமக்கும் பொருந்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வாக்குத்தத்தங்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கொடுக்கப்பட்டது. நாமோ ஆண்டவருடைய காணியாட்சிக்கு புறம்பா இருக்கிறவர்கள், ஆண்டவருடைய சுதந்திரத்திற்கு புறம்பா இருக்கிறவர்கள். ஆனாலும் அவருடைய பெரிதான கிருபையின் நிமித்தம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு தந்தருளி அவரை விசுவாசிக்கிறவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடைய வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அந்த சித்தத்திற்கேற்ப அவரை விசுவாசிக்கிறவர்கள் யாராய் இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய வார்த்தை நிச்சயம் நிறைவேறும்.
இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது சோர்வில் இருக்கிறீங்களா? ஏன் ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தம் இன்னும் நிறைவேறவில்லையே, இன்னும் ஏன் இன்னும் தாமதம் தாமதம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? அந்த சிந்தனை இப்பொழுதே நீங்கள் மாற்றுங்கள். தாமதமானாலும் ஏற்ற வேளையில் கர்த்தர் எனக்கு தருவார் என்பதில் விசுவாசமாயிருக்க, ஏனென்றால் அவருடைய வார்த்தை எனக்காக வந்திருக்கிறது என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஊழியம் செய்யும் போது அவருடைய வார்த்தையினால் அநேக அற்புதங்கள் நடக்குது, பிசாசுகள் ஓடி போகுது. இப்படி இருக்கிற ஆண்டவரை நாம் விசுவாசித்திருக்கிறோம் என்றால் நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு அதிகமாய் அவர் நமக்கு அற்புதத்தை செய்து தருவார், எவ்வளவு அதிகமாய் நம்மளுடைய வாழ்க்கையில் அதிசயங்களை அவர் செய்து தருவார். ஏன் நமக்கு அவிசுவாசம் வருகிறது? ஒருவேளை ஒரு கடினமான சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம்னா அது ஆண்டவர் அனுமதிச்சுதான். ஏன்? மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் வார்த்தையினால் பிழைப்பான் என்பதை உங்களுக்கு உணர்த்தி தரும்படியாகத்தான் கர்த்தர் இதை அனுமதித்திருக்கிறார். ஒருவேளை அந்த சூழ்நிலை இருந்தீங்கன்னா இப்பவே ஆண்டவர் சமூகத்தில் போய், ஆண்டவரே, இந்த மாம்சத்தின் தேவைகளுக்காக நான் உம்மை பின்பற்றி விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், பரலோகத்திற்காக நான் உம்மை தேடப்போகிறேன், என்னை அங்கீகரியும் ஆண்டவரே என்று நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது இப்பொழுதே அந்த சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து மாறுகிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த விசுவாசத்தில் நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யவீருவின் வீட்டுக்கு சென்று சிறு பிள்ளையை எழுந்திரு என்று சொல்லும்போது மரித்து போன அந்த சிறு பிள்ளை எழுந்திருந்தாள். முடவனை பார்த்து நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போ என்ற வார்த்தையை அவனை பார்த்து சொன்னவுடன் முப்பத்தெட்டு வருடமாக படுத்து கொண்டிருந்த அந்த முடவன் எழுந்து தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு போனான். எனக்கு சித்தமுண்டு சுத்தமாகு என்று அவருடைய வார்த்தை பெறப்பட்ட உடனே குஷ்டரோகி சுத்தமாகிறான் என்றால் அவருடைய வார்த்தைக்கு எவ்வளவு வல்லமை இருக்கிறது. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அந்த தேவனை ஆராதிக்கிற நாம் இன்னும் ஏன் சந்தேகத்திலும் கலக்கத்திலும் அவிசுவாசத்திலும் இருக்கிறோம்? வேதாகமத்தில் அநேக காரியங்கள் இன்னும் தரப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமான ஒரு காரியம், ரொம்ப ஆச்சரியப்படுத்தும் ஒரு காரியம் இருக்கிறது. யோவான் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். இந்த சம்பவம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். மார்த்தாள், மரியாள், லாசரு. லாசரு மரித்து போனான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மார்த்தாள் மரியாளுடைய வீட்டிற்கு தாமதமாக செல்கிறார். அவர்களுடைய நம்பிக்கை எல்லாம் இழந்து போனது, அவர்களுடைய விசுவாசம் எல்லாம் குறைந்து போனது. ஆனாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்தவுடனே அவர்கள் எல்லாரும் ஓடி போய் ஆண்டவருடைய பாதத்திலிருந்து, ஆண்டவரே நீர் இங்கே இருந்தீரானால் லாசரு மரித்திருக்க மாட்டான் என்று கூறுகிறார். அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை, லாசரு மரித்தாச்சு, இனி உயிர் தெழ முடியாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்க இருந்திருந்தாருன்னா இந்த சம்பவம் அவன் மரித்திருக்க மாட்டான் என்ற விசுவாசம் அவர்களுக்கு இருக்குது. ஆனால் இப்பொழுதும் மரித்து விட்டான். மரித்து நாலு நாள் ஆயாச்சு, கல்லறைக்குள் கொண்டு போய் வச்சாச்சு. இப்ப அவனுக்கும் இந்த குடும்பத்திற்கும் உள்ள உறவு ஒண்ணுமே இல்லை.
அப்படி இருக்கும்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவனுடைய வாழ்க்கையில் வந்து லாசருவே வெளியே வா என்று சொன்ன உடனே கல்லறைக்குள் அவன் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையும் சீலையினால் கட்டி வைத்த அந்த உடல் நகர்ந்து கொண்டு அந்த கல்லறையின் வாசலுக்கு வருகிறது என்றால், இந்த உலகத்திலே உங்களுடைய கட்டு எதுவாக இருக்கட்டும், இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அதிலிருந்து வெளியே வா என்று. இயலாமையின் கட்டா, தாழ்வு மனப்பான்மையின் கட்டா, வியாதியின் கட்டா என்றால் இந்த காரியத்திலிருந்தெல்லாம் ஆண்டவர் வெளியே கொண்டு வர வல்லவராயிருக்கிறார். அவருடைய வார்த்தையை விசுவாசித்தால் போதும். இந்த உடல், ஜீவனில்லாத இந்த உடல், அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சத்தம் ஜீவனில்லாத இந்த உடலின் காதுகளில் பட்ட உடனே அந்த உடல் எழுந்திருக்குமே. ஆனால் ஜீவனுள்ள உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவருடைய வார்த்தை காதுகளில் வந்து அடையும் போது அது எவ்வளவு மேன்மையான காரியங்கள் செய்யும் என்றதில் எந்த சந்தேகமும் வேண்டாம், எந்த கலக்கமும் வேண்டாம். எல்லா நம்பிக்கையும் அற்றுப்போன மார்த்தாளுக்கும் மரியாளுக்கும் ஒரு புதிய நம்பிக்கையை கர்த்தரால் கொடுக்க கூடுமே. ஆனால் இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நம்பிக்கையும் அற்று போயிற்று, இனி எனக்கு ஒரு ஒரு வழியும் இல்லை, நான் அவ்வளோதான், என்னுடைய வாழ்க்கை முடிந்து போயிற்று, நான் இப்படி இதில் எப்படி இதிலிருந்து நான் மேலே வரப்போகிறேன் என்று நீங்கள் சிந்தித்து கொண்டிருக்குமே. ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை வருது, அந்த சிந்தனையிலிருந்து வெளியே வா, உன்னை உயர்த்தும்படி நான் உங்கள் முன்பாக வந்து நிற்கிறேன் என்று. என்றால் இந்த காலகட்டத்தில் விசுவாசத்தில் நம்ம உறுதியா இருக்கணும். விசுவாசத்தில் பின்னடைந்து போகக்கூடாது. உலக பிரகாரமான காரியங்களுக்காக கர்த்தரை தேடக்கூடாது. பரலோகத்தின் காரியத்துக்காக தேடுங்க. அவருடைய நாம மகிமைக்கென்று அவரை விசுவாசிங்க. உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அதிசயங்களை கர்த்தர் செய்து தர வல்லவராயிருக்கிறார். ஒரு குறைவும் இல்லாமல் கர்த்தர் நடத்த வல்லவராயிருக்கிறார். உங்களுக்கு ஏதாவது சிறுமைப்படுத்தின நாட்கள் வருதா? உங்களுக்கு ஏதாவது துக்கமான நாட்கள் வருதா? உடனே எதை பத்தி யோசிக்காம ஆண்டவர் சமூகத்தில் போய் உங்களை தாழ்த்துங்க. ஆண்டவர்கிட்ட போய் ஒப்புரவாங்க, ஆண்டவரே நான் ஏதோ மாம்சத்தின் தேவைக்காக ஓடிட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க, பரலோகத்தின் வாசலை எனக்கு திறந்து தாங்க என்று சொல்லி அவர் முன்பாக உங்களை நீங்களே தாழ்த்தும் போது அவர் வாசலை திறந்து, மகனே மகளே நீ என்னிடத்தில் வா என்று அவர் அழைக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் மனமுருக்கமுள்ள தேவனாயிருக்கிறார். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க. பரலோக ராஜ்யத்தை நோக்கி பாருங்கள். எந்த சூழ்நிலையானாலும் அவருடைய வார்த்தை எனக்காக இருக்கிறது என்ற விசுவாசத்திலே தளராதிருங்கள். வார்த்தை உங்களை விடுதலையாக்கும். ராஜ்யத்தில் நம்மை சேர்த்து கொள்ளும். எப்பொழுதும் தேவ சமூகத்திலே இருந்து கர்த்தரை ஆராதிக்கும் அந்த வாய்ப்பை நமக்கு தரும். பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தருடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா.